Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா கடக ராசியில நீர் ராசியில இருந்தாரு. இப்ப நெருப்பு ராசியான சிம்மத்துக்கு பெயர்ச்சியாக போறார். 7/6/2025 இருந்து 28/7/2025 வரைக்கும் ஏறக்குறைய 45 நாள் சிம்மத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் உட்கார போறார். ஆல்ரெடி அங்க கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்ப சிம்மத்துல கேதுவும் செவ்வாயோட இணையும் போது, அதாவது கேது செவ்வாய் இணைவு என்னென்ன மாதிரி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போது, நேரம் வந்து பாத்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. துலா ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, லார்ட் ஆஃப் செகண்ட் அண்ட் 7 தான் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். அதாவது ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தினோட அதிபனும் செவ்வாய் தான், ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்தினோட அதிபனும் செவ்வாய் தான். இப்ப அந்த செவ்வாய் வந்து 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். ஆல்ரெடி அங்க கேது உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப லாபஸ்தான கேதுவே வந்து பாருங்க எக்ஸ்ட்ராடினரி குட் திங் செய்வான். எப்படி அப்படின்னா அந்நிய நாட்டு கிரகங்க கேது அப்படின்றவன், அவன் பாம்பு கிரகம், சாயா கிரகம், சர்ப கிரகம் அப்படின்றதையும் மாறி மீறி ராகு கேது இவங்க அந்நிய நாட்டு கிரகம் அப்படின்ற ஒரு பேரையும் நம்மளுக்கு அவங்க நம்ம வந்து அவங்களுக்கு வைக்கலாம். அதாவது லாபஸ்தான கேது கூட செவ்வாயினோட உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இப்ப செவ்வாயும் போய் இணையறான். அப்ப நிறைய பேருக்கு வந்து பாருங்க ஃபாரின் போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வரும். கடல் தாண்டி பயணம், இன்டர்நேஷனல் கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தம். இது வரைக்கும் வேலையே கிடைக்கலங்க, ஃபாரின்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் ஆல்ரெடி ஃபாரின்ல தாங்க வேலை செய்யறேன், ஒரு வருஷம் தான் எனக்கு ஒர்க் பெர்மிட் இருக்குன்னா அந்த ஒர்க் பெர்மிட் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி பிள்ளைங்களை ஃபாரின் படிக்க அனுப்பலாம்னு நினைக்கிறேன், அது அனுப்புறதுக்கான சான்சஸும் இருக்கு. ஆக மொத்தம் ஏதோ ஒரு விதத்துல ஃபாரின் கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தம். இல்லைங்க இது வரைக்கும் நான் ஃபாரின் போற ஐடியா கூட இல்லைங்க, வேலை நிமித்தமா நம்ம ஃபாரின் போகலாம், இல்லைன்னா டூருக்காக போகலாம், இந்த மாதிரி பிராப்தம்லாம் வரும். அதே மாதிரி பாருங்க நல்ல லாபம், நல்ல ப்ராஃபிட், ஏதோ ஒரு சொத்து பத்து வீடு வாசல் தோப்பு துறவு அப்படின்னு வாங்கக்கூடிய பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்துல ஒரு முன்னேற்றம், மேன்மை எல்லாமே கிடைக்கும். ஆக துலாம் இந்த 2.5 வருஷமே ரொம்ப நல்லாதாங்க இருக்கு. அதுக்கும் மேல இந்த செவ்வாய் கேதுனோட சிம்மத்துல இணையறது அப்படின்றது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும். சரி, ஓகே, என்ன நல்லா இருக்கு அப்படின்னாலும் பரிகாரம் அப்படின்றது நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்லதானே செய்வோம். அந்த விதத்துல துளாராசி அன்பர்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, பக்கத்துல ஈசன் கோயில் இருக்கு அப்படின்னா அபிஷேகத்துக்கு திரவியம் வாங்கி கொடுக்கணும். என்ன திரவியம் வாங்கி கொடுக்கலாம்? தேன் வாங்கி கொடுங்க. எவ்வளோங்க தேன் வாங்கி கொடுக்கறது? முடியும்னா 5 லிட்டர் கூட வாங்கி கொடுங்க, முடியலன்னா 50 ml வாங்கி கொடுங்க, இல்ல ஒரு 1/4 லிட்டர் வாங்கி கொடுங்க, 100 ml வாங்கி கொடுங்க, எவ்வளவு நாளும் வாங்கி கொடுங்க. நீங்க தேன் வாங்கி கொடுக்கறதுனால நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குங்க. அதுவும் சிவனுக்கு தேன், ஈசனுக்கு தேன் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறது அப்படின்றது அலாதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயன்கள் அப்படின்னு இருக்கதான் செய்து. அதை பத்தி இன்னொரு பதிவுலயே பார்க்கலாம். ஆக துலாம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. வாழ்த்துக்கள்.